C S K versus Rajasthan Royals இன்னைக்கு night show special, Sunday special இன்னைக்கு நடக்க போகுது. வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி ஆர்சிபி கிட்ட சிஎஸ்கே அணியும் ராஜஸ்தான் வந்து கேகேஆர் அணிக்கிட்டும் தோல்வியை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு மிக முக்கியமான வெற்றியாக இன்னைக்கு இருக்க போகுது. கவுகாத்தியில் இன்னைக்கு ராஜஸ்தானுடைய ஹோம் கிரவுண்டில் நடக்க போகுது. இந்த போட்டியில் சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவலில் வந்து எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வர போறாரு, அதே மாதிரி எந்த பிளேயரை வந்து ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் பிளே பண்ண வைக்க போறாரு அப்படின்றது ஒரு மாற்றமாக இருக்க போகுது. இன்னைக்கு கண்டிப்பா புதிய மாற்றத்தோடு நிறைய சேஞ்சஸோடு தான் அணி இன்னைக்கு வந்து பிளேயிங் லெவன் வந்து கொண்டு வர போறார் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள். ஸோ எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெவன் கான்வே அவர்களை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. டெவன் கான்வேவும் ரச்சின் ரவீந்திராவும் இன்னைக்கு நியூசிலாந்து பிளேயர்ஸ் ரெண்டு பேருமே பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவும் ருத்ராஜ் கைக்வாட்டும் விளையாடினா நல்லா இருக்கும். அப்படி இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெவன் கான்வேவும் ருத்ராஜ் கைக்வாட்டும் ஆடிட்டு ரச்சின் ரவீந்திரா வந்து ஒன் ஒன் பொசிஷன்ல உள்ள கொண்டு வந்தா கூட செம்மையாக தான் இருக்கும். இந்த காம்போவும் வேற மாதிரி இருக்கு. ராகுல் திரிபாதி ஒன்று பிளேயிங் லெவலில் கொண்டு வரலாம். அப்படி இல்லைனா கூட அவரை டிராப் பண்ணிட்டு விஜய் சங்கரை வந்து உள்ள கொண்டு வந்தா கூட நல்லா இருக்கும். இது இந்த காம்போ செம்மையா இருக்கு. இதுக்கு வந்து கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எந்த மாதிரி டிசிஷன் எடுக்க போறாரு, ஸோ மேபி வந்து அணியில சேஞ்சஸ் பண்ண போறாரா, இல்லே இதே பிளேயிங் லெவலோட அடுத்த லெவலுக்கு போக போறாரா? ஸோ வந்து நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா இந்த பிளேயிங் லெவலில் வந்து நாங்கள் இன்னும் வின் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கான்ஃபிடென்ட் இருந்தா நீங்க இந்த பிளேயிங் லெவலில் கொண்டு போகலாம். அப்படி இல்லை ஸோ கண்டிப்பா மாற்றங்கள் அவசியமாக அணிக்கு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக டெவன் கான்வேவையும் விஜய் சங்கரையும் கொண்டு வரதுல எந்த மாற்றமும் இல்லை. நல்லா இருக்கும். இந்த ஸ்குவாட் செம்மையா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியே நிறைய யங்ஸ்டர் பவுலர்ஸ் வந்து செம்ம வேகத்தில் போடக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு யாராச்சும் சான்ஸ் கொடுத்து உள்ள கொண்டு வந்தால் கண்டிப்பாக அணியில வந்து செம்ம ஒரு பேக்கப்பா நல்லா இருக்கும். எல்லா டீமுமே யங்ஸ்டர்ஸ் பவுலர்ஸை வச்சு செம்மையா போட்டுட்டு இருக்காங்க. நம்ம டீமில் மட்டும்தான் அது கிடையாது. ஸோ அதனால ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கணும். ஒரு சில யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்து உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டிங் லைனப் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்கு. அது ஆர்சிபி கிட்டே நம்ம பார்த்தோம். அது முக்கியமாக சென்னை ஸ்டேடியமில் நம்ம மைதானத்தில் நம்ம கோட்டையில் ஒரு நம்ம ஹோம் கிரவுண்ட்லேயே வந்து இப்படி ஒரு கண்டிஷனை வந்து ரீட் பண்ணாமல் ப்ளே பண்ணுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கு. டாஸ்ன்றது ரொம்பவே முக்கியம். அது டாஸை வின் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்றது எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து முக்கியமாக வின் பண்ணி அப்பயும் வந்து தோல்வியை சந்திச்சிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இது வந்து ஏற்கிற விஷயமே கிடையாது. ஸோ அதனால முழுக்க முழுக்க ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த போட்டியில கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயிங்களோட கண்டிப்பாக போய் இந்த மேட்சை ஜெயிக்கே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு. ஸோ அதை தான் பண்ண போறாரு அவரு. கண்டிப்பாக மாற்றத்தோட தான் போக போறாரு. ஓப்பனிங் டோட்டலி வந்து மாற்றணும். சிஎஸ்கே உடைய லைன் அப் என்னைக்குமே மாற்றக்கூடாதுங்க. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் முன்ன சீசனே பார்த்தோம், இதே மாதிரி தான் சேஞ்ச் பண்ணி அனுப்புனாரு. ரெண்டு மூணு மேட்ச் வந்து ஃபெயிலியராக தான் போச்சு. ஸோ அதனால அந்த ஃபெயிலியர்ன்றது இப்போ செக் பண்றதுக்கான நேரம் கிடையாது. ஸோ அதனால கண்டிப்பாக அவர் வந்து டேரக்டாக ஓப்பனிங் வந்தால் மட்டும்தான் சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கியமான பலமாக இருக்க போகுது. ஸோ எந்த மாதிரியான மாற்றத்தோடு இன்று சிஎஸ்கே ஆர்ஆர் வந்து எதிர்கொண்டால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.